இப்போது என் கையில் இருக்கிறது மானி ரெட் அப்படின்ற அந்த செடியை அப்ரூட் பண்ணியிருக்கோம். அதாவது குளத்துலேருந்து வெளியில் எடுத்து உங்களுக்கு காட்டணுங்கிறதுக்கோசரம். ஹார்டியோட கிழங்கு இப்படி இருக்கும். நேத்தி நம்ம ட்ராபிக்கலோட கிழங்கு பார்த்தோம் இல்லையா இன்னொரு வீடியோவில். ஹார்டியோட கிழங்கு இப்படி இருக்கும். அண்ட் செடி வந்து இவ்வளோ பெருசாக இருக்கும். ஆனால் நாங்கள் வந்து செடியிலேருந்து இந்த பெரிய பெரிய இலையெல்லாம் கட் பண்ணிவிடுவோம். பேக் பண்ணுறதுக்கு முன்னாடி பண்ணிடுவோம். கட் பண்ணுமா ஜானகி? ஏன்னா அது தேவையில்லை. ஒன்று பேக்கிங் அப்போது ரொம்ப பெருசாக போயிடும் பார்சல், தேவையே இல்லாமல். இன்னொன்று என்னென்னாக்கா எப்படியும் அந்த பழம் அது பழுத்து போயிடும். அதனால் பெரிய லீஃபெல்லாம் கட் பண்ணிவிட்டு இதையும் கட் பண்ணிவிட்டு இதையும் கட் பண்ணிவிட்டு ஒரு 2-3 புது இலை இருந்தால் உங்களுக்கு போதும். மொக்கும் இருக்குது, இதோ சின்ன சின்னதாக இது புது இலை வந்துட்டுருக்கு இல்லையா? இதெல்லாம் நீங்கள் நட்ட உடனே பியூட்டிஃபுல்லாக செட்டில் டவுன் ஆகிடும். இந்த பெரிய பழைய இலைக்கு தேவையில்லை. நம்ம எடுக்கும்போது நல்ல பெரிய செடியாக தான் இருக்கும் அது. ஆனால் நம்ம பேக் பண்ணும்போது அந்த இலையெல்லாம் நாங்கள் எடுத்துட்டு செடி இவ்வளோ காம்பேக்டாக ஒரு செடி பட் இருந்ததுன்னா பட்டோடு அனுப்பிடுவோம்.